நேற்றுக்கு வீடியோல நான் சைக்ளோன் டிட்வாவோட இம்பாக்டை பத்தி டீடைல்டா இன்னைக்கு வீடியோல சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். ஸ்ரீலங்கா அண்ட் இந்தியா ரெண்டு நாட்டிலையுமே மக்கள் இறந்து போயிருக்காங்க இந்த சைக்ளோன்னால. அது மட்டும் இல்லாம சொல்ல முடியாத அளவுக்கு அத்தனை கேட்டில்ஸ், எத்தனையோ விவசாயிகளோட வாழ்வாதாரம், ஆடு மாடு அழிஞ்சு போயிடுச்சு. அது போக பாத்தீங்கன்னா ஏக்கர் கணக்குல, ஹெக்டேர்ஸ் கணக்குல, தௌசண்ட்ஸ் ஆஃப் ஹெக்டேர்ஸ் ஆஃப் தமிழ்நாட்டுல இருக்கிற விவசாய பூமி மட்டும் கம்ப்ளீட்டா தண்ணிக்குள்ள போயிருக்குது. அதே நேரத்துல நீங்க ஸ்ரீலங்கால பாத்தீங்கன்னா நாடு ஃபுல்லா வெள்ளம், எங்க திரும்பி பார்த்தாலும் வெள்ளம். 25% ஆஃப் the பாப்புலேஷனுக்கு எலக்ட்ரிசிட்டியா இல்ல. அந்த அளவுக்கு ஒரு பெரிய வெள்ளமா வந்து ஸ்ரீலங்கால ஏற்பட்டிருக்குது. இந்தியன் ஆர்மி வந்து ஸ்ரீலங்காக்குள்ள போய் அங்க இருக்கிற மக்களை வெள்ளத்திலிருந்து காப்பாத்திட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலையும் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குது. நம்மளோட மினிஸ்டர் வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க. இன்னைக்கு வீடியோல இது ரெண்டை பத்தியுமே பேச போறோம். இவ்வளவு ரெண்டு நாட்டுல வந்து துயரங்கள் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ஏற்பட்டிருக்குது. இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கிற சைக்ளோன் டிட்வா இப்போ எங்க இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்கறத பார்க்க முடியுது. இது இப்போ எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கோஸ்ட் கிட்ட, நம்மளோட பீச்சை தாண்டி கொஞ்ச தூரம் கடலுக்குள்ள பாண்டிச்சேரி கிட்ட இப்போ சுத்திட்டு இருக்குது. இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா நாகப்பட்டினத்துல இருந்து ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிட்டு பாண்டிச்சேரி கிட்ட இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து சென்னையவும் தாண்டி ஆந்திராக்குள்ள போகுங்கிறதான் இப்போதைக்கு நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். இதை இப்போ டீட்டெயிலாக நான் உங்ககிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறேன். அண்ட் as I always say, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கரண்ட் அஃபேர்ஸ், நிமிஷத்துக்கு நிமிஷம் இயற்கை நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியலனாலும் அது நிறைய விஷயங்களை நம்ம நேற்றுக்கு நினைச்சது இங்க நடக்கல, இன்னைக்கு நம்ம நினைக்காத நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அது எல்லாத்தையும் நீங்க டெய்லி அப்டேட்டடா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இங்க சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்குங்க. அப்போனா தான் நான் போஸ்ட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு கரெக்டா வந்து சேரும். ஓகேவா? இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஹலோ எவ்ரிவான், நான் Madan Gowri and hello my dear MG squad. First விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைக்ளோன் டிட்வா வந்து எங்க இருந்து இப்போ இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்த ஆரம்பிச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கால தான். சொல்ல முடியாத அளவுக்கு சேதம் ஸ்ரீலங்கால. இந்த செஞ்சுரியோட, இந்த நூற்றாண்டோட one of the worst cyclone இதுன்னு நம்ம சொல்லிடலாம். நேற்றுக்கு ஒன் ஆஃப் the அப்படின்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன்னு சொன்னேன், இன்னைக்கு சொல்லலாம். ஏன்னா 200 பீப்புள் இறந்து போயிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இது ஒருவேளை ஒரு வெள்ளக்கார நாடா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிரெஞ்சோ இல்ல ஒரு ஜெர்மனோ இல்ல ஒரு அமெரிக்கனோ 200 பேர் இறந்து போயிட்டா அது எவ்வளவு பெருசா குளோபலா எல்லாருமே பேசுவாங்க. என்ன நம்மலாம் பிரவுன் ஸ்கின்டு பீப்புள் தானே, அவங்களுக்கு இதுல வந்து ஒரு சட்டில் ரேசிசம் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். 200 உயிர்கள் ஒரு நாட்டுல போயிருக்குது. ஆனா நம்ம ஊர்லயே நிறைய இடத்துல ஹெட்லைன்ஸ்ல இல்ல. ஆச்சரியமா இருக்குது. 200 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க ஸ்ரீலங்கால. இன்னும் 200 பேர் காணோம், எங்க போனாங்கன்னே தெரியல. எங்க போனாங்கன்னு தெரியலன்னா ஏதாவது மண்ணுக்குள்ள புதஞ்சிருக்கலாம், தண்ணியில அடிச்சுட்டு போயிருக்கலாம், என்னனாலும் நடந்திருக்கலாம். அவங்களை ஐடென்டிஃபை பண்ண முடியல. 200 பேர் காணோம், ஓகேவா, மிஸ்ஸிங்கா இருக்காங்க. ஸ்ரீலங்காவோட கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட் ஆஃப் எமர்ஜென்சியை டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரொம்ப அசாதாரணமான ஒரு சுச்சுவேஷன். ஸ்ரீலங்கா ஃபுல்லா பாத்தீங்கன்னா இன்னமும் சில இடங்கள்ல மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஒரு சின்ன நாடு திடீர்னு இவ்வளவு பெரிய ஒரு மழை கொட்டுறப்போ தாங்க முடியல. ஒரு 71 வயசு ஒருத்தங்க வந்து சொல்றாங்க, என் வாழ்க்கை ஃபுல்லா இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கேன், பட் இப்போ இங்க இவ்வளவு வரக்கூடிய தண்ணி அளவுக்கு வந்து நான் பார்த்ததே கிடையாது, ஒரு மிகப்பெரிய வெள்ளம் தான் இங்க ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
ஸ்ரீலங்காலேருந்து அது நார்த் நோக்கி வருதுங்கிறதுனால அடுத்து தமிழ்நாட்டுக்குள்ள என்டர் ஆகுது. முதல்ல ஸ்ரீலங்கா சுச்சுவேஷன் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா 25% ஆஃப் the country, ஒரு நாட்டிலேயே 25% ஆஃப் the கண்ட்ரிக்கு எலக்ட்ரிசிட்டி கிடையாது. இது ஸ்ரீலங்காவோட எலக்ட்ரிசிட்டி போர்டு சொல்றாங்க. நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்தியன் ஆர்மி போய் வந்து உள்ளுக்குள்ள மக்களை காப்பாத்திட்டு இருக்காங்க. ஏன்னா ஸ்ரீலங்கன் ஆர்மி ஒரு சைடு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, இந்தியன் ஆர்மி நம்மளோட நெய்பர்ஸ் ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு பாலிசி நம்ம இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். நம்மளை சுத்தி இருக்கிற நாடுகள், நேபாளா இருக்கட்டும், பங்களாதேஷா இருக்கட்டும், ஸ்ரீலங்காவா இருக்கட்டும், இந்த மாதிரி நாடுகளுக்குள்ள வந்து சைனா வந்து ரீசெண்ட் டைம்ல ரொம்ப ஆர்வத்தை காமிச்சிட்டு இருக்காங்க இந்தியாவுக்கு ஒரு செக் வைக்கணும்னு. இந்தியா வந்து அதை கவுண்டர் பேலன்ஸ் பண்றதுக்கு சைனா அளவுக்கு நம்ம செலவு பண்ணக்கூடிய பணம் இல்லைனாலும் ஒரு உதவினா மொத ஆளா போய் நிற்போம். இப்போ நம்மளோட ராணுவமே உள்ளுக்குள்ள இறங்கியிருக்காங்க. ஓகேவா? நம்மளோட ராணுவம், நம்மளோட சேத்தக் ஹெலிகாப்டர்ஸ் வந்து ஸ்ரீலங்காக்குள்ள போய் தன்னோட உயிரை பணம் வச்சு எத்தனையோ ஆஃபீஸர்ஸ் நிறைய பேரை வந்து ஏர்லிஃப்ட் பண்ணி, அந்த தண்ணியில ஃபுல்லா வீடு ஃபுல்லா தண்ணி சூழ்ந்திருக்கும், மொட்டை மாடியில இருந்திருப்பாங்க, ஒரு மரத்து மேல ஏறி இருப்பாங்க, ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி நிறைய பேரை வந்து ஏர்லிஃப்ட் பண்ணி காப்பாத்திட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு 27,000 kilograms, 27 ton, ஓகேவா? ஸோ 27,000 kgs of relief material வந்து நம்ம அனுப்பிச்சிருக்கோம் ஸ்ரீலங்காவுக்கு. என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா டென்ட்டா இருக்கட்டும், சோலார் பவர்டு டார்ச் லைட்டு, அப்புறம் வந்து blankets, first aid, hygiene kit, personal essentials, ஒரு நாப்கின்ல இருந்து ஒரு தேவையான விஷயங்கள் நிறைய இருக்கும்ல அதெல்லாம், சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் போக ட்ரை ரேஷன் மட்டுமே வந்து நம்ம 4500 கிலோஸ்க்கு ஸ்ரீலங்காவுக்கு கொடுத்துருக்கோம். ட்ரை ரேஷன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்த பால் பவுடர் மாதிரி விஷயங்கள் இதெல்லாமே வந்து நம்ம 4500 கொடுத்துருக்கோம். ஃப்ரெஷ் ரேஷன்ஸ், காய், பழம், அப்புறம் இந்த மீட் அதெல்லாமே வந்து ஒரு 2 tons கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் கொடுத்துட்டு ready to eat dairy products வேற வந்து கொடுத்துருக்கோம். ரெடி டு ஈட் சுடுதண்ணி ஊற்றி சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு டன் ஆயிரக்கணக்கான கிலோல வந்து இந்தியா வந்து ஸ்ரீலங்காவுக்கு நம்ம ஃபர்ஸ்டா முதல்ல போய் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். இது ஸ்ரீலங்காவோட சுச்சுவேஷன். இன்னமும் அந்த புயல் தாண்டிடுச்சு, ஸ்ரீலங்கா திட்வா தாண்டிடுச்சு, ஓகேவா? ஆனாலும் இன்னும் அங்க அந்த பாதிப்பு இருக்குது. அது எல்லாத்துக்கும் இந்திய ராணுவமே உள்ளுக்குள்ள போய் ஷிப்பு ஃபிளைட்டுன்னு சொல்லிட்டு 2 ஃபிளைட் ஆல்ரெடி போயிடுச்சு, 2 ஷிப்பு கிளம்பிருச்சு. எல்லா விதமாகவும் நம்ம ஸ்ரீலங்காவுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம். இது ஒரு ஆரம்பம் தான், நாங்கள் இன்னும் நிறைய ஹெல்ப் பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட்டுக்கு அஷ்யூர் பண்ணியிருக்குது. இப்போ உங்களுக்கு சைக்ளோன் டிட்வாவோட தாக்கம் என்ன ஒரு நாட்டு மேலன்னு புரிஞ்சிருக்கும் கரெக்டா? லக்கிலி இந்த திட்வா வந்து ஸ்ரீலங்காவை தாண்டினதுக்கு அப்புறம் அதே ஃபெரோஷியஸ்னஸ் கிடையாது, அது கொஞ்சம் டவுன்கிரேட் ஆயிருக்குது. ஆனா டவுன்கிரேட் ஆனதுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்குது. 3 பேர் இறந்து போயிருக்காங்க. தூத்துக்குடியில வந்து ஒருத்தங்க அந்த வீடோட சுவர் வந்து அதிகமான மழை பெஞ்சு இடிஞ்சு இறந்து போயிருக்காங்க. தஞ்சாவூர்ல அதே இது நடந்திருக்குது. மயிலாடுதுறையில ஒரு 20 வயசு பையன் வந்து எலக்ட்ரிசிட்டி அதை அடிச்சு வந்து இறந்து போயிருக்காங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிலேயே 3 மரணங்கள் இதுவரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சு ஏற்பட்டிருக்குது. தமிழ்நாட்டுல, நான் எங்கேயோ சொல்லல, நம்ம தமிழ்நாட்டுல 150க்கு மேல ஆடு மாடு வந்து அழிஞ்சிருச்சு. 57,000 hectares of farm land வந்து தண்ணிக்குள்ள போயிடுச்சு. 57,000 ஹெக்டர்ஸ்னா யோசிச்சு பாருங்க, கண்ணு கெட்டின தூரம்னு சொல்லலாம்ல, அவ்வளோ thousands and thousands of hectares, acre கிடையாது, ஹெக்டர்ஸ்ல வந்து பேரழிவு இந்த மிகப்பெரிய மழைனால ஏற்பட்டிருக்குது. 200 ஃபிஷர்மேன் போட் வந்து அடி வாங்கிடுச்சு. 28 NDRF state ரிலீஃப் மேனேஜ்மெண்ட் டீம் எல்லாருமே வந்து ஆன் கிரவுண்ட் இதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சென்னையில மட்டும் 47 ஃபிளைட்ஸ் வந்து கேன்சல் ஆயிருக்குது. 1200 வீடுகளை வந்து நம்ம தாழ்வான பகுதியில் இருக்குதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து காப்பாத்தி மேல வச்சிருக்கோம். நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், ராமநாதபுரம், கடலூர், திருவாரூர் இந்த ஏரியாலலாம் வந்து அதிகமான பாதிப்பு ஏற்பட்டிருக்குது. எல்லாத்தையும் கேட்டுட்டு நிறைய பேர் ஒரு கேள்வியை கேட்பாங்க, சென்னைக்கு வரலையே, எங்க இதெல்லாம் நடந்தா எனக்கு என்னன்னு. அது ஒரு பெரிய பிரச்சனையா நான் பாக்குறேன். சென்னையில 1 கோடி மக்கள் இருக்காங்கன்னா நான் சொன்ன ஊர்ல இருக்கிற மொத்த பாப்புலேஷனும் 1 கோடி தான். இங்க இருக்கிறதும் மக்கள் தான், அங்க இருக்கிறதும் மக்கள் தான். எப்பவுமே ஒரு புயல் சென்னைக்கு வந்தா மட்டும் அதை பத்தி எல்லாரும் பேசுறது, தமிழ்நாட்டுல வேற எங்க மழை பெஞ்சு யார் இறந்தாலும் அதை பத்தி கண்டுக்காம இருக்கிறது வந்து எனக்கு சோசியல் மீடியால எனக்கு இருக்கிற ஒரு தனிப்பட்ட கோவம். எனக்கு வந்து எப்பவுமே நான் ஒரு மதுரையில இருக்கிற ஒரு பையனா எனக்கு தோணும், ஏன் இங்க நடந்தா மட்டும் எல்லாரும் பேசுறாங்க, சென்னையில நடந்தா மட்டும்? மதுரையில வந்து வெள்ளம் வந்தப்போ யாரும் அதை பத்தி பெருசா கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே, மதுரையில ஒரு பிரச்சனை வந்தா கண்டுக்க மாட்டேங்கிறாங்களே. கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களுக்கும் அதே கவலை இருக்கும், இந்த திருவாரூர், பாம்பன், கடலூர் இங்க இருக்கிறவங்களுக்கும் அதே கவலை இருக்கும்ல. அங்க ஒரு பேரிழப்பு ஏற்பட்டிருக்கா? ஏற்பட்டிருக்குது. சைக்ளோன் டிட்வானால தாக்கம் இருக்கா? இருக்குது. சென்னைக்கு அப்ப என்னாச்சு? சென்னைக்கு இந்த தாக்கம் வந்து லக்கிலி இந்த அளவுக்கு இருக்காது. சென்னை ஹஸ் எஸ்கேப்ட் அப்படின்னு சொல்லணும். இந்த ஒரு தாக்கம் இல்லாம இந்த சைக்ளோன் வந்து இதோட வலுவழந்து இது வந்து ஒரு டிப்ரெஷனா ஃபார்ம் ஆயிடும் அப்படிங்கிறது அப்படியே டவுன் கிரேட் ஆகி போயிடும். ஆனால் இன்னைக்கு ராத்திரி சென்னையில வந்து மழை ஏற்படலாம். சென்னை சுத்தி இந்த காஞ்சிபுரம் ஏரியா, அப்புறம் வந்து இந்த செங்கல்பட்டு ஏரியா, இங்கெல்லாம் வந்து திருவள்ளூர் இந்த ஏரியாலலாம் நார்த், அந்த சென்னை கேபிட்டல் சிட்டி இங்கே தான் ஆனால் அதிகமான மக்கள் வாழ்றோம். ஒரு டென்ஸான பாப்புலேஷன், 1 கோடி பேர் ஒரு இடத்துல இருக்கிறதுனால இங்கே பாதிப்புகள் இருக்கும், மழை பெய்யும். ஆனா அது வந்து ஒரு மிகப்பெரிய மழையா இங்க நம்ம வந்து டெல்டா ரீஜன்ல இருக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கம் இல்லைனாலும் சென்னையிலுமே மழை பெய்ய போகுது. பட் இந்த மழை வந்து நாளைக்கு நம்மளோட லைஃப் அஃபெக்ட் பண்ணுமான்னு கேட்டீங்கன்னா மோஸ்ட் லைக்லி இருக்காது. ஏன்னா இந்த புயல் வந்து it has lost its strength. ஓகேவா? ஸோ நாளைக்கு வந்து ஒரு பெரிய மழையோ எதுவுமே இருக்க போறது இல்லை. இதை ஏன் நான் சொல்றேன்னா, நிறைய பேர் இதை ஃபாலோ பண்றப்ப எனக்கு நாளைக்கு பிளான் பண்ணணும், மண்டே முக்கியமான ஒரு நாள், ஸ்கூல் காலேஜ்ல இருந்து டிராவல்ல இருந்து இந்த ஊருக்கு போனவங்க டெல்டா ரீஜன்ல இருக்கிறவங்க மறுபடியும் சென்னைக்கு வர்றதுல இருந்து இதை பத்தி யோசிக்கிறப்போ மோஸ்ட் லைக்லி நாளைக்கு சென்னையில மழை இருக்கலாம். பட் பெருசா ஒரு இந்த பாதிக்கிற அளவுக்கு, நார்மல் லைஃப் பாதிக்கிற அளவுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. So it might be a very normal day in Chennai தான் அட்லீஸ்ட் இந்த நொடி வரைக்கும் நான் பார்த்த வரைக்கும், நான் ஃபாலோ பண்ண வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். இவ்வளவுதான் சொன்னாலும் இயற்கையை வந்து நம்ம 100% யாருமே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. இது ஏன் ஆனா இப்படி வலுவிழந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்கனால் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணதெல்லாம் கரெக்ட் தான். பட் இந்த ஸ்டாம் இதை தாண்டி சைக்ளோன் போறது எல்லாமே கரெக்ட் தான். ஆனா அதோட அந்த சைக்ளோன் வந்து இந்த கிளவுட் கிரியேட்டிங் கெப்பாசிட்டி, மழையை உருவாக்கக்கூடிய கெப்பாசிட்டி வந்து கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஓகேவா? ஸோ அதன் காரணமாக இந்த மழை வந்து இங்க வரல. பட் மழை இதனால பெஞ்சிட்டு இருக்குது, ஜஸ்ட் சென்னை ரீஜன்ல கிடையாது, மற்ற இடங்கள்ல அதிகமா இருக்குது. சென்னையிலேயும் ஓரளவுக்கு இன்னைக்கு நைட் தாண்டி போறப்போ இருக்குங்கிறதா நம்ம இப்போ தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல மெயினா நம்ம டேக் அவேவா எடுத்துக்க வேண்டியது இந்தியாவோட சாகர் பந்து. இந்தியா வந்து இறங்கி கிரவுண்ட்ல இறங்கி தன்னோட உயிரை பணயம் வச்சு எத்தனையோ இந்திய வீரர்கள் வந்து ஸ்ரீலங்கால இருக்கிற மக்களுக்கு வந்து உதவி செஞ்சுட்டு இருக்காங்க, ஏர்லிஃப்ட் பண்றதுல இருந்து எல்லா விஷயத்தையும். அட் the same time ஸ்ரீலங்கால வந்து சீக்கிரமா எல்லாருமே திரும்பி லைஃப்க்கு வரணும். எனக்கு எப்பவுமே தோன்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு தான் இந்த பார்டர்ஸ்லாம், நம்மளுக்கு தான் இந்த எல்லைகள்லாம், பட் இயற்கைக்கு அது எதுவுமே கிடையாது. புயலுக்கு ஸ்ரீலங்கா ஒன்று தான், தமிழ்நாடு ஒன்று தான், தாக்குனா அப்படி அடிச்சுட்டு போயிட்டு இருக்குது. இந்த நேரத்துல நம்மளோட பிரதர்ஸ் தான் இங்க நார்த்தன் ஸ்ரீலங்கா பார்த்தீங்கன்னாலும் நிறைய தமிழ் மக்கள் வாழக்கூடிய பகுதியில் கூட ஒரு பையன் வந்து இறந்து போயிருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய பேர் காணாம போயிருக்காங்க. எல்லா இடத்துலையும் மழை பரவலாக ஸ்ரீலங்காவில் இருந்திருக்குது, நிறைய தாக்கம் இருக்குது. ஃபிளாஷ் ஃபிளட்ஸ், திடீர்னு தண்ணி வந்து கண்டமணிக்கு ஓடுறது, ஆறு வந்து வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுறதுன்னு ஸ்ரீலங்கா ஃபுல்லாக பாதிப்பு இருக்குது. சீக்கிரமா அவங்க திரும்பி வரணும். ஸ்ரீலங்கன் சாதாரண மக்கள் கிடையாது. எத்தனையோ துன்பங்களை தாண்டி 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 வந்துட்டு இருக்காங்க. ஒரு நூற்றாண்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு சூறாவளி வந்து அவங்களை அடிச்சிருக்குது. இதையும் தாண்டி வருவாங்கங்கிற நம்பிக்கையோட, சப்போர்ட்டோட, நம்மளால முடிஞ்ச பிரேயர்ஸோட ஸ்ரீலங்காக்காக வேண்டிப்போம். எத்தனையோ விஷயங்களை தாண்டி ஸ்ரீலங்கா மறுபடியும் மறுபடியும் எந்திரிச்சு நிற்கிறாங்க. இதையும் தாண்டி நிற்கணும். தமிழ்நாட்டோட ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப். ஏன்னா 3 பேர் இறந்துருக்காங்கிறது வந்து ஸ்ரீலங்கால நம்ம பாக்குறப்போ it's a very very small number. ஏன்னா அங்கே 200க்கு மேல சொல்றாங்க, இன்னும் 200 பேர் காணோங்கிறாங்க. இந்த நம்பர் கம்மி தான். ஆனாலும் இதையும் நம்ம தவிர்த்துட்டோம்னால் ஃபியூச்சர்ல இது இன்னும் பெட்டரா இருக்கும். 3 பேரும் பாவம் இல்ல, அதுல ஒரு பையன் 20 வயசு பையன்லாம் இறந்து போயிருக்கான். ஸோ அதையும் நம்ம ஃபியூச்சர், அது எலக்ட்ரிசிட்டிங்கிறாங்க. இந்த மாதிரி இது நேத்திக்கே சீஃப் மினிஸ்டர் பேசுறப்ப வேற சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி ஒயர்ஸ் எங்கெங்க பிஞ்சிச்சோ அதை நாங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபோக்கஸ் கொடுக்குறோன்னு. ஸோ இதையும் நம்ம தவிர்த்துட்டோம்னால் ஓரளவுக்கு மேல நேச்சர் தான் புரியுது. பட் இருந்தாலும் நம்மளோட பெஸ்ட் ப்ரிவென்ஷனை வச்சுட்டு உயிரிழப்புகளை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ தடுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அது நல்லது. ஏன்னா குளோபலா உலகமே வார்ம் ஆகிட்டு இருக்கும். இந்த மாதிரி சைக்ளோன்ஸ் ஃபார்ம் ஆகுறது அதிகமாக இருக்குது இதுக்கு முன்னாடி இருந்ததை விடங்கிறதெல்லாம் நம்ம காமனாக பார்க்குறோம். வருஷம் வருஷம் இது நடக்க தான் போகுது. இப்போ தான் நவம்பரே முடியுது, இன்னும் டிசம்பர் மாதம் ஃபுல்லாக இருக்குது. நம்மளுக்கும் சென்னையும் டிசம்பரையும் பற்றி நிறைய தெரியும். So whatever it is, நம்ம கவர்மெண்ட் வந்து அவங்களோட பெஸ்ட் எஃபர்ட்டை போட்டு உயிரிழப்புகளை தடுக்கிறது தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி. அதுக்கடுத்து கேட்டில்ஸ், அதுக்கப்புறம் ஃபார்ம் லேண்ட்ஸ்னு சொல்லிட்டு இந்த ஆர்டர்ல இந்த நம்பர்ஸை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கண்ட்ரோலில் வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. நாளைக்கு நான் உங்களோட வீடியோவில் பார்க்குறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. எவ்வளோ பெரிய ஒரு பேரிழப்பு ஸ்ரீலங்காவில் ஏற்பட்டிருக்குது, நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய டெல்டா ரீஜன்லேயே ஏற்பட்டிருக்குது. சென்னைக்கும் இன்னைக்கு நைட்டு கொஞ்சம் மழை பெய்யும். இந்த எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரியணும். இருக்கிறதுலே ஒரு லீஸ்டான விஷயம் நம்ம இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுத்துறப்போ கொடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பணமா எல்லாத்தையும் கொடுக்கறது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பேசிக்கான விஷயம், அவங்களுக்கு தேவையான அட்டென்ஷனை கொடுக்கணும். நம்ம கொடுக்குற அட்டென்ஷன் தான் நியூஸு, அதுக்கு தான் அட்வர்டைஸ்மெண்ட்டு, அதை வச்சு தான் ஒரு எக்கானமி, அதுக்கு தான் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எல்லாமே நடந்துட்டு இருக்குது. ஸோ அட்டென்ஷனை கொடுங்க. அந்த அட்டென்ஷன் ஆட்சியில் இருக்கிறவங்கள அதை பார்க்க வைக்கும். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். Love you all, take care. And இதை பார்த்துட்டு இருக்கிற நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். 200 பேர் ஸ்ரீலங்காவில் இறந்திருக்காங்க, 3 பேர் தமிழ்நாட்டில் இறந்திருக்காங்க இது வரைக்கும் நம்மளுக்கு தெரிஞ்சு. மறுபடியும் சொல்கிறேன், இது யூரோப்பாக இருந்தா, இது அமெரிக்காவாக இருந்தா, வெள்ளக்காரங்களா இருந்தா இதை உலகம் பார்க்கறது வேற விதமாக இருக்கும். இது ஏனோ தமிழர்களும் இந்தியர்களும் ஸ்ரீலங்கன்ஸும் இருக்கிறதுனால வந்து அதை அவ்வளோ பெருசாக நம்ம உலகத்தில் இருக்கிற மீடியா ஹவுசஸ் அட்டென்ஷன் கொடுக்க மாட்டேங்குது. நீங்கள்லாம் நாளைக்கு மிகப்பெரிய மீடியா ஹவுசஸ்ல வேலை பார்க்க போவீங்க. இங்கேருந்து தான் லீடர்ஸ் உலகம் ஃபுல்லாக உருவாயிட்டு இருக்கும் இன்னைக்கு இந்தியாவில இருந்து. ஞாபகம் வச்சுக்கோங்க, எவன் என்ன சொன்னாலும் எல்லா உயிரும் ஒண்ணுங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை நீங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு பாஸ் பண்ணுங்க. Love you all, take care, bye bye MG.